ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பால்கோவா, ப்ளைன் பால்கோவா எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். கடையில் எப்படி கொஞ்சமாக பால்லையும் ஒவ்வொரு அதிகமாக நான் குவான்டிட்டி எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இது வந்து ஒரு லிட்டர் பால். நீங்கள் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஃபேட் மில்க், ஃபேட் இல்லாத மில்க் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அது உங்கள் ஊரில் எப்படி கிடைக்குதோ அப்படி. பாக்கெட் பால் அல்லது நார்மலாக நம்ம ஊர் ஊர்க்காட்டில் கொண்டு வந்து ஊற்றுற பால் எதுவாக இருந்தாலும் சரி. ஒரு லிட்டர் எடுத்திருக்கேன். நீங்களும் அதுலேருந்து குறைச்சி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கோங்க, சேர்த்து எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு லிட்டர் பால் எடுக்கிறோம் அப்படின்னா அதனோட இனிப்புக்கு வந்து நூறு கிராம் சர்க்கரை போடணும். நீங்கள் இதுலேருந்து கூடலாக குறைச்சோ அது அவங்கவுங்க இனிப்பினுடைய அளவை பொறுத்தது. இனிப்பு வேண்டாம்னாலும் விட்டுறலாம், ப்ளைன் பால் கோவாவாக எடுத்துக்கலாம். இனிப்பு வேணும்னா நூறு கிராம் போட்டிங்கன்னா மிதமாக கரெக்டாக இருக்கும். இல்லை அதுலேருந்து ஜாஸ்தி வேணால் ஜாஸ்தி போட்டுக்கோங்க, அதுலேருந்து குறைச்சி வேணால் குறைச்சி போட்டுக்கோங்க. இது நூறு கிராம் சர்க்கரை. இது பால் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும். இந்த அஞ்சு ரூபா பாக்கெட் இருக்குல்ல, அதில் ஒரு பாக்கெட் வாங்கினீங்கன்னா போதுமானது. சரி, இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம பால்கோவா செய்கிற பாத்திரத்தை நல்லா ஒரு முறை கழுவிக்கோங்க. நான் ஒரு நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஸ்டவ்வில் ஏற்றலை, கீழே தான் வச்சுருக்கோம். இப்போ இதை எடுத்து ஸ்டவ்வில் வச்சு விட்டுடலாம். நம்ம சேனல்லையே டேட்ஸ் பால்கோவா செய்கிறது எப்படின்னு பார்த்துருக்குறோம். இதில் பால்கோவாவில் நிறைய வகை இருக்குது. வெறும் ப்ளைனாக பாலை சுண்டை வச்சு ப்ளைன் பால்கோவா எடுக்கலாம், சுகர் சேர்த்து எடுக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இதுலேயே அதிகமாக கொண்டு வரது வைக்கலாம், சீக்கிரம் ஷார்ட் டைமில் எடுக்கிறத எடுக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது நல்லா சுண்டை வச்சு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பால் வந்து மீடியம் அண்ட் லோ அந்த ஹீட்டில் தான் நீங்கள் வச்சுக்கணும். பால் பொங்கி வர வரல ஹையில் வச்சுக்கலாம். பொங்கி வந்த பின்னாடி மீடியம் அண்ட் லோ அந்த ரெண்டில் தான் வச்சு செய்யணும். இப்போ இங்கே பாருங்கள், பால் பொங்கி வந்துருச்சு. நான் அடுப்பை நல்லா லோ பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுங்க, மீடியம் லோ மீடியம் லோ இதுலேயே வச்சு நல்லா பாலை சுண்ட விடணும். இது சுண்ட வரையிலமெல்லாம் காட்டினா லாங் வீடியோவாக போயிடும். அதனால் இப்படி கை ஒட்டாமல் கிளறிக்கோங்க. கிளறி சுண்ட விடுங்க. விட்டுட்டிங்களா அடி பிடிச்சிருச்சுன்னா அந்த பால்கோவோட கலர் மாறும். பாருங்கள், இப்போ இங்கே பாருங்கள், பால் வந்து முக்கால் திட்டமாக இருக்குது. இப்போ நான் வந்து சர்க்கரையை சேர்த்துறேன். உங்களுக்கு சர்க்கரை கரையிறதுக்கும் நல்லாயிருக்கும். கடைசியாக சேர்த்துறதுக்கும் இப்போ சேர்த்துறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் போட்டுறேன் வச்சு. இப்போ இதை சுண்டுட்டோம். இப்போ நம்ம சுண்டும் போது இப்போ சர்க்கரை போட்டோன்னே மறுபடியும் இலகி வரும். இப்போ சுண்டும் போது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் ஓரம் பாரம் ஓட்டும். அதை அப்படியே எடுத்து எடுத்து விட்டுருங்க. அதெல்லாமே நம்ம பாலோட அந்த ஆடை இதை எடுத்து எடுத்து விட்டுருங்க. அதை அப்படியே சுண்டிட்டு வரட்டும். சரி, இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துட்டோம். இது சுண்டட்டும், பார்க்கலாம்.
இப்போது பாதியாக சுண்டி இருக்குது. இன்னும் கால்வாசி சுண்டும் போது தான் நம்ம பால் பவுடரை சேர்த்த வேண்டியது வரும். இன்னும் சுண்டணும், பார்த்துக்கோங்க. நான் மாட்டுப்பால் சேர்த்துருக்கிறதுனால லைட் எல்லாமே எல்லோ மாதிரி வரும். நீங்கள் எருமைப்பால் சேர்த்தீங்கன்னாவோ பாக்கெட் பால் சேர்த்துனீங்கன்னாவோ அந்த மாதிரி வராது. இது மாட்டுப்பால் கொஞ்சம் ஒரு எல்லோ ஷேடில் வரும். மாட்டுப்பாலினுடைய தன்மை என்னவோ அதனுடைய இதுலேயே வரும். சரி, இது நல்லா என்ன சுண்டுட்டும் காட்டுறேன். இப்போது உங்களுக்கே தெரியுங்க பார்த்தீங்களா, நல்லா சுண்டி இருக்குது. இப்போ நாம் எடுத்து வச்சுருந்தேன், நான் சொன்னேன்ல அஞ்சு ரூபா பாக்கெட் பால் பவுடருன்னு, அதை போட்டுருங்க. இதை போட்டோன்னே பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி கிடைக்குதுன்னு. கலந்து விடுங்க, நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இங்கே பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இதெல்லாம் மேலே இருக்கிறதெல்லாம் ஆடை. இது நல்லா சுண்டி வரணும். இப்போ நமக்கு இப்போ இது சுண்டி வரும்போது இதுலேயே நெய் விடும். நீங்கள் கூட கொஞ்சம் நெய் சேர்த்திக்கிறதுனால சேர்த்திக்கலாம். இதில் விடுற நெய்யே போதும்னாலும் விட்டுறலாம், அது நம்ம விருப்பம்தான். நெய் சே சேர்த்தா ரொம்ப ஹைலி டேஸ்ட்டில் இருக்கும். சரி, இது சுண்டட்டும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு சுண்டி இருக்குது. இப்போ நான் நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுவும் மாட்டு நெய் தான். குட்டி ஸ்பூனாக இருக்கிறதுனால ரெண்டு. நீங்கள் பெருசாக இருந்ததுன்னா ஒன்று கூட போடுங்க, இல்லை வேண்டாம்னாலும் விட்டுருங்க, ஒன்றும் இல்லை. பட் நெய் விட்டால் ஜம்முன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கலரும்போது பிடிக்காமல் நல்லா கலரி கொடுக்க நல்லா ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நாம் ஒரு லிட்டர் பாலில் நம்ம நார்மலாக செஞ்சோம்னா இவ்வளோ வராது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் பவுட்ரு போடுறதுனால இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்துருச்சுன்னு. இன்னும் கொஞ்சம் நமக்கு சேர்ந்து திரண்டு வரணும். எப்போவுமே நம்ம சர்க்கரை எப்போ எப்போ போடுவோம்னா இந்த மாதிரி சுண்டி வந்த பின்னாடி போடுவோம். அதை விட இதில் போடும்போது உங்களுக்கு நல்லா இதாக இருக்கும், டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் கலர்றதுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி உட்டு கரண்டி போட்டிங்கன்னா ஹீட் வராது. நம்ம நார்மலாக போட்டோம்னா கொஞ்சம் ஹீட் வரும், கை வலிக்கிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் மிதமாக இருக்கும், லேசாக இருக்கும். அவ்வளோதான் ஆயிடுச்சு. சுண்டு இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ இங்கே பாருங்கள், நமக்கு ஒரு லிட்டரில் கால் கிலோ அளவுக்கு பால்கோவா வந்துடுச்சு. இப்போ இதை நாம் அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த பதத்தில் எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறதுனால எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வைக்கிறதா இருந்தால் கொஞ்சோண்டு நெய் தடவி அதில் எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு பிளேட்டில் தான் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். போதும். இந்த பதம் வந்து உங்களுக்கு ஆற ஆற நல்லா சாப்பிட்ற பதத்தில் வந்துடுங்க. பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? மணல் மணலாக அப்படியே எடுத்து நம்ம பிளேட்டில் ஊற்றிடலாம்.
இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கோம். இதில் அப்படியே எடுத்து நம்ம ஊற்றிடலாம். இது கொஞ்சம் நேரம் போக போக நல்லா நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு வந்துடும். நீங்கள் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறதாக இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இது மேலே கொஞ்சமாக அப்படியே ஏலக்காய் தூள் அப்படியே ஸ்ப்ரிங்கிள் மாதிரி பண்ணால் போதும். அந்த மணம் பிடிக்கும்னா, இல்லை வேண்டாம்னாலும் விட்டுறலாம். பாலோட மணமே போதும் அப்படின்னாலும் விட்டுறலாம். நம்ம பிடிக்கும்னா தான் இதெல்லாம். அப்புறம் நான் ஒரு அஞ்சாறு பாதாமை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சும்மா மேலே போடுறதுக்காக மட்டுமே, போட்டே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் கிடையாது. அவ்வளோதான். எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள் பால்கோவா. ஒரு ஒரு லிட்டர் பாலில் கால் கிலோ பால்கோவா கொண்டு செய்ய முடியும் அப்படின்னா வீட்டில் நம்ம வீட்டு தேவைக்கு ஈஸியாக செஞ்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் இருந்தால் போதுமானது, டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களும் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.